என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பிரண்டை வச்சு ஒரு துவையல் செய்யலாம். எப்படி துவையல் செய்யலாம் பார்க்கலாம். இது பசி அதிகப்படுத்தும். பசி இல்லாமல் குழந்தைங்களாம் பசிக்கலை பசிக்கலைன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி பிரண்டையை அரைச்சி துவையலாகவும் சட்னியாகவும் செஞ்சு கொடுங்க. நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, அப்புறம் எலும்பு, கிட்னி, இந்த மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் இது சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அங்கே எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது கட் பண்ணையில் இந்த இடத்துக்கு இங்கிட்டே கட் பண்ணிடுங்க. இந்த இடத்த தூர இது பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணுறீங்கல்ல, இந்த அளவுக்கு இங்கிட்டு தள்ளியே எடுத்து இப்படி கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணையில் இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா, காம்பு ரெண்டா. இந்த மாதிரி இந்த நாரெல்லாம் எடுத்துக்கிடணும். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வாஷ் பண்ணிவிட்டு இது கட் பண்ண மூச்சில் எனக்கு கையில் எண்ணெய் தேய்ச்சி இந்த மாதிரி எடுங்க, இல்லைன்னா ஊறல் எடுக்கும். சரியா? வெள்ளைப்பூடு வச்சுருக்கோம், ஒரு உருண்டை புளி வச்சுருக்கோம், பொடி உள்ளி, தக்காளி, 2 வத்தல், அவ்வளோதான். உங்களுக்கு உரப்பு வேணும்னா கூட கொஞ்சம் வத்தல் எடுத்துக்கோங்க. ஒரு வாணவில் வச்சுருக்கோம், கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை ஃபஸ்ட்டில் வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இதை அப்படியே வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க, அப்படின்னா தான் ஊறல் எடுக்காது. ஓகேவா? நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி இதாகிடுச்சு. இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். தட்டில் வச்சுருக்கோம். அதே தட்டில் ஒரு வத்தல் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு, மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தக்காளி உள்ளே சேர்த்துக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதை வதக்கியாச்சு. நம்ம ஒரு உருண்டை புளி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை உள்ளே சேர்த்துக்கிடலாம். இப்போ தேங்காய் துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கிடலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதெல்லாம் வதக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். இதை ஆற வச்சு அரைச்சிட்டு வந்து பார்ப்போம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம், அரைச்சிட்டு வந்து பார்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் அரைக்குது. ஒரு கடாய் வச்சுருக்கேன், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு போட்டுக்கலாம், பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு வத்தல் போட்டுக்கலாம். இதை தாளித்து விட்டு கொட்டிட்டோம். நம்மளுடைய பிரண்டை துவையல் ரெடி ஆகிட்டு. மறக்காமல் Allwin rexton சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா ஹெல்த்தியாக இருங்க. பாருங்கள் மக்களே, அவ்வளோதான். வாங்க சாப்பிட்லாம். இது ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகேவா? நல்லாயிருக்கும். அவ்வளோதான்.
சரி.